இந்தியாவின் வளர்ச்சி அனுதினம் ஆச்சரியப்படும்படி வளர்ச்சி அடைந்து கொண்டுதான் இருக்கின்றன. உலக நாடுகளும் இதை வியப்புடன் பார்க்கிறது. அக்கம் பக்கம் இருக்கின்ற நமது எதிரி நாடுகள் பொறாமையுடனும் வயிற்றெரிச்சலுடனும் பார்த்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் இந்தியாவில் எப்போதுமே எரிபொருள் விலை பற்றிய தவறான தகவல்களும் பரப்புரைகளும் நடந்த வண்ணம் உள்ளன. மக்களுக்கும் இது சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றே நம்புகிறோம். ஆகவே அவர்களுக்கு ஆண்டாண்டு காலமாக எப்படி விலைகள் ஏறி ஏறி வந்திருக்கின்றன, இவற்றில் மத்திய மாநில அரசுகள் எப்படி வரி விதிக்கின்றன, இந்த விலை எவ்வாறு நிர்ணயிக்கப்படுகிறது, முந்தைய காலங்களை கணக்கிடும்போது இப்போது எந்த விலையில் இருந்திருக்க வேண்டும் என்பதை பற்றி நாம் கொஞ்சம் மேலோட்டமாக விவரமாக தெரியும்படி பார்ப்போம். பாருங்கள். இந்தியாவில் தினம் தினம் வளர்ச்சி நடந்து கொண்டுதான் இருக்கிறது. தினம் இருபத்தி எட்டு கிலோமீட்டர் சாலை போடப்படுகிறது. பதினைந்து கிலோமீட்டர் ரயில் பாதை தினம் அமைக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு பின் பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படும் என்று மத்திய அரசு ஆணையிட்டு சொல்கிறது. இது சாத்தியமா என்று கேட்டால் சாத்தியம்தான் என்றும் உறுதியாக சொல்லப்படுகிறது. அதாவது மத்திய அரசு ஏற்கனவே பெட்ரோல் டீசல் விலையை ஜிஎஸ்டி பட்டியலுக்குள் சேர்க்கலாம் என்று வலியுறுத்தியது. ஆனால் எல்லா மாநில அரசுகளும் ஒன்று சேர்ந்து அதை எதிர்த்தன. ஏனெனில் மாநில அரசுகள் பெட்ரோல் டீசல் விலையில் அதிகப்படியான வரிகள் விதிக்கின்றன. இதில் குறிப்பாக எதிர்க்கட்சிகள் பட்டியலில் இருக்கும் கட்சிகள் ஆளுகின்ற மாநிலத்தில் தான் பகிரங்கமான எதிர்ப்புகள் வந்தன. இதை நீங்கள் இன்றைய விலைப்பட்டியலை பரிசோதித்தாலும் அந்த மாநிலங்களில் அதிகமாக இருப்பதை நீங்கள் காணலாம். ஏனென்றால் இவர்களுக்கு பொருளாதார சிக்கல் வந்தாலோ பொருளாதாரம் அதிகம் தேவைப்பட்டாலோ முதலில் கை வைப்பது பெட்ரோல் டீசல் விலையில் தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர்கள் வைத்துவிட்டு மத்திய அரசை குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இப்போது பெட்ரோல் டீசல் விலையை ஜிஎஸ்டி பட்டியலுக்குள் கொண்டு வந்தால் இவர்கள் தோன்றியவாறு விலையை உயர்த்தவோ அதிகப்படுத்தவோ முடியாது என்பதால் இவர்கள் பகிரங்கமாக எதிர்க்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இனி அதை மத்திய அரசு ஒருவேளை தேர்தலுக்கு பின் ஒருவேளை மாநில அரசுகளின் எதிர்ப்புகள் இருந்தாலும் மத்திய அரசு அதை கண்டுகொள்ளாமல் ஜிஎஸ்டி பட்டியலுக்குள் பெட்ரோல் டீசல் விலையை கொண்டு வரும் என்றே கருதப்படுகிறது. ஆகவேதான் இவ்வளவு தைரியமாக உறுதியாக மத்திய அரசு சொல்கிறது என்றும் கருதப்படுகிறது. ஆக பெட்ரோல் டீசல் விலை என்பது குறைக்க முடியாத ஒன்று அல்ல, அது இயலும், அது மத்திய அரசு மனது நினைத்தால் செய்ய முடியும் என்பதே உண்மை. மாநில அரசுகள் அதை எதிர்த்து கொண்டுதான் இருக்கும், எதிர்க்கிறது என்பதும் நிதர்சனம். தொழிலாளர் கட்சி என்று ஏழை மக்களின் கட்சி என்று சொல்லப்படுகின்ற ஒரு கட்சி ஆள்கிற நமது பக்கத்து மாநிலம் பெட்ரோல் விலையை பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு கண்ணஞ்சிவிடும். அதானது சேல்ஸ் டாக்ஸ் என்ற பெயரில் முப்பது பாயிண்ட் ஜீரோ எட்டு சதவீதம் போடுகிறார்கள் மற்றும் ஒரு சதவீதம் செஸ் வரி போடுகிறார்கள். அதோடு சேர்த்து சோசியல் செக்யூரிட்டி செஸ் வரி என்று மீண்டும் இரண்டு ரூபாய் அதில் சேர்க்கிறார்கள். அதோடு சேர்த்தும் விடவில்லை, கூடுதல் விற்பனை வரியாக மீண்டும் ஒரு ரூபாய் சேர்க்கிறார்கள். இது டீசலுக்கு என்றால் இருபத்தி ரெண்டு ரூபாய் ஏழு ஆறு சதவீதம் சேல்ஸ் டாக்ஸ் கூட்டி மீதி சொன்ன எல்லா வரிகளும் இந்த டீசலுடனும் சேரும். இப்படி அவர்களின் மனம் போன போக்கில் கூட்டுவதற்கு ஜிஎஸ்டிக்குள் வந்தால் இயலாது என்பதுதான் உண்மை. இன்றைய தேதியில் தொழிலாளர்களின் கட்சி ஆட்சி செய்யும் இந்த மாநிலத்தில் பெட்ரோலின் விலை எவ்வளவு தெரியுமா? நூற்றி ஆறு ரூபாய். இதை நீங்கள் வலைதளங்களில் சென்று சோதித்து பார்த்தாலே உங்களுக்கு புரியும். petrol டீசல் விலை எந்த சதவீதத்தில் petrol டீசல் விலை எந்த சதவீதத்தில் கடந்த காலங்களில் எகிரி இருக்கிறது என்று பார்ப்போமா? எப்போதுமே ரெண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து எல்லோரும் கணக்கு சொல்லும்போது நாம் சற்று பின்னோக்கி சென்றே ஆரம்பிப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் எட்டு ரூபாய் தான் ஒரு லிட்டர் petrol விலை. அது பத்து வருடம் தாண்டிய போது, அதானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் வந்தபோது பதினாறு ரூபாயாக மாறியது. அதானது சரியாக ஒரு மடங்கு அதிகம். அடுத்த பத்து வருடம் தாண்டிய போது, அதானது ரெண்டாயிரத்தி நான்கில் வந்தபோது முப்பத்தி மூன்று ரூபாய் சில்லறை காசாக வந்தது. அதானது முப்பத்தி மூன்று ரூபாய்க்கு மேல். மீண்டும் பத்து வருடமானது, அதானது ரெண்டாயிரத்தி நான்கிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினான்கிற்கு வந்தபோது எழுபத்தி மூன்று ரூபாய் ஆனது. அதானது இரு மடங்கிற்கு மேல், கிட்டத்தட்ட இரண்டரை மடங்கு என்றே சொல்லலாம். இரண்டு இரண்டு மடங்காக இருந்தால் கூட அது அறுபத்தி நான்கு அறுபத்தி ஐந்து ரூபாய்க்குள் தான் இருக்க வேண்டும். ஆனால் எழுபத்தி மூன்று ரூபாயாக உயர்ந்திருக்கிறது. அதன் இரண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வந்தபோது இன்று நூறு ரூபாய்க்கு உள்தான் இருக்கிறது பெட்ரோலின் விலை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பழைய விகிதத்தில் விலை ஏறிக்கொண்டிருந்திருந்தால் இன்று குறைந்தபட்சம் நூற்றி நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கு மேல் petrol விலை இருந்திருக்க வேண்டும். அல்லது இரண்டரை மடங்கு மூன்று மடங்கு என்று இருநூறு ரூபாய்க்கு பக்கத்தில் சென்றிருக்க வேண்டும். ஆனால் இன்றைய விலை நூறு ரூபாய்க்கும் கீழே தான் இருக்கிறது. நூறு ரூபாய்க்கு மேலே ஒரு இடத்தில் விற்கப்படுகிறது என்றால் அது மாநில அரசுகளின் அதிகப்படியான வரிகளால் தான் என்பதையும் இங்கே கவனிக்க வேண்டும். இதில் வேறு இவர்கள் இரண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்புள்ள கதைகளை சொல்லும்போது சொல்லுவது அரசு மானியம் அளித்து மக்களுக்கு குறைந்த விலையில் விற்றார்கள் என்று வேறு பீத்திக் கொள்வார்கள். ஆனால் இவர்கள் மானியம் அளித்த பின்பும் விலைகள் ஒவ்வொரு பத்தாண்டுக்கும் எப்படி எகிறிக்கொண்டிருந்தது என்பதை நாம் இப்போது பார்த்தோம். இதை இதில் ஒன்றை கவனிக்க வேண்டும். மானியம் கொடுப்பது என்பது யார் வீட்டிலிருந்தும் யாரும் கொடுக்கப்படுவதில்லை. எந்த அரசியல்வாதியும் கையிலிருந்து கொடுப்பதில்லை. மக்களின் வளர்ச்சி திட்டங்களுக்காக பயன்படுத்த வேண்டிய காசை எடுத்துதான் மானியம் என்ற பெயரில் கொடுத்துவிட்டு இப்படி இப்படி பிரச்சனையை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். வளர்ச்சியை தடுத்திருக்கிறார்கள். வளர்ச்சி இல்லாமல் போனதற்கு இப்படிப்பட்ட மானியங்களும் ஒரு பெரும் காரணம் என்று சொல்ல வேண்டும். இதில் சுவராசியம் என்னவென்றால் இந்த petrol டீசல் வாங்கியது அவ்வளவுமே கடன் தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எந்த நாடு கடன் தரும் கடன் தரும் என்று கேட்டு கேட்டு கடன் தருகின்ற நாடுகளிலிருந்தே வாங்கி அந்த petrol விலையை அவர்கள் நிர்ணயிக்கும் விலையில் வாங்கி அதை அவர்கள் நிர்ணயிக்கும் அதிகப்படியான விலைக்கு வாங்கி அதை மக்களுக்கு குறைந்த விலையில் கொடுப்பதற்காக மக்களின் வளர்ச்சி திட்டங்களுக்கான பணத்தையும் எடுத்து அதில் செலவழித்து குறைந்த விலையில் விற்றதாக இவர்கள் மார்தட்டும் போது கூட ஒவ்வொரு பத்து ஆண்டுகளுக்கும் இரண்டு மடங்கு இரண்டரை மடங்கு என்று எகிறிக்கொண்டுதான் இருந்தது என்பதும் உண்மை. இங்கு நீங்கள் கச்சா எண்ணெயின் விலையை பார்க்கும்போது தற்போது குறைந்திருப்பது போன்ற உங்களுக்கு ஒரு பாவலா தோன்றும். ஆனால் உண்மையில் கச்சா எண்ணெய்கள் விலைகள் ஏறி இறங்கும் தான். ஆனால் அது ஓரளவுக்கு ஒரு சிறு அளவு ஏறி இறங்கி கொண்டுதான் இருக்கும். ஆனால் அதே சமயம் இந்த அளவுக்கு இன்று கச்சா எண்ணெய் இந்தியா வாங்குவது குறைந்த விலையில் இருக்கிறது என்றால் அது இன்று ஆளும் ஆளும் ஆட்சியாளர்களின் திறமையும் சந்தர்ப்பங்களை பயன்படுத்தும் விதமும் நாம் அந்த அளவுக்கு உயர்ந்ததற்கான காரணமும். அது எப்படி எப்படி என்று கேட்டால், முன்பு நாம் petrol வாங்கியது பெரும்பாலும் கடனில் தான் என்பதால் கடன் தருபவர்கள் விலையை நிர்ணயித்தார்கள். நாம் நாமோ கடன் தரும் நாடுகளிடம் இருந்து தான் வாங்க வேண்டிய நிர்பந்தத்திலும் இருந்தது. அவர்களோ அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுக்கு கொடுப்பதை விட அதிக விலைக்குத்தான், ஏனென்றால் கடத்தில் தான் தருகிறார்கள் என்பதாலும் மட்டுமல்ல அவர்களிடமிருந்துதான் வாங்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் நமக்கு இருப்பதாலும் அவர்கள் விலையை தீர்மானித்தார்கள், அதிக விலைக்கு நமக்கு தந்தார்கள். அதாவது கடன் தருபவன் விலையை தீர்மானித்தான். நாம் அதிக விலைக்கு அதை வாங்கி மக்களுக்கு விலை குறைத்து கொடுப்பதற்காக மீண்டும் கையிலிருந்து மானியம் என்ற பெயரில் பெட்ரோல் இறக்குமதி கம்பெனிகளுக்கு பணம், அரசு பணம், மக்களின் வளர்ச்சி திட்டங்களுக்கான பணத்தை கொடுத்து விலை குறைத்து நாட்டிற்குள் விற்க வைத்தார்கள் என்பதுதான் உண்மை. அப்படி இருந்தும் ஒவ்வொரு ஆண்டிலும் இரு மடங்கு அல்லது அதற்கு மேல் உள்ள விலையில் தான் விற்கவும் இவர்களால் முடிந்தது. அதே சமயம் வாங்கிய கடனோ அப்படியே மலை போல் பெருகிக் கொண்டே போனது என்றும் சொல்லாமல் இருக்க முடியாது. ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் பாக்கியை தராமல் இனி கச்சா எண்ணெய் தரமாட்டோம் என்று ஈரான் சொல்லும் அளவு நிலைமை போனது என்றால் பார்த்து கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி பதினான்கில் தேர்தல் வந்தது, நிலவரங்கள் மாறியது. பெட்ரோல் டீசல் போன்ற எரிபொருட்களின் மீதிருந்த மானியங்கள் அகற்றப்பட்டது. பெட்ரோல் பெட்ரோல் டீசல் கடனாக வாங்கப்பட்ட கடன்கள் எல்லாம் படிப்படியாக அடைக்கப்பட்டன. பின்னர் பணம் கொடுத்து பெட்ரோல் வாங்கும் நிலைக்கு நாம் நிலை உயர்ந்தது. பின்னர் நாம் பேரம் பேச ஆரம்பித்தோம். ஏனென்றால் நாம் காசு கொடுத்து வாங்குகிறோம், யாரிடம் இருந்தாலும் வாங்கலாம், எங்களுக்கு யார் விலை குறைத்து தருகிறார்களோ அவர்களிடமிருந்து வாங்கும் நிலைக்கு நாம் மாறியது முக்கியமான காரணம். சூழ்நிலைகளை பொறுத்து எந்த நாட்டிலிருந்து மலிவாக தர தயாராக உள்ளார்களோ அந்த நாட்டிலிருந்து வாங்கவும் நான் தயாரானோம். இந்த நிலையில் இப்போது வாங்குவது நாம் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது நாடுகளிலிருந்து பெட்ரோல் டீசல் இறக்குமதி செய்கிறோம் அல்லது கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்கிறோம் என்பது குறிப்பிடத்தக்கது. எப்படி நாம் விலை குறைத்து வாங்கினோம்? உதாரணமாக அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யா உக்ரைன் போர் காரணமாக ரஷ்யா மேல் பொருளாதார தடை விதித்தது. அப்போது ரஷ்யா பிரச்சனையில் உழன்றது, தவித்தது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்தியா ரஷ்யாவிடம் சொன்னது, விலை குறைத்து தருகிறாயா கச்சா எண்ணெய், நாங்கள் வாங்கிக் கொள்கிறோம் என்றது இந்தியா. அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள் இந்தியாவுக்கு எதிர்ப்பை தெரிவித்தன. அதை கண்டுகொள்ளாமல் இந்தியா தயாரானது. ரஷ்யாவும் நிலைமையை சமாளிப்பதற்காக சூழலை பொறுத்து குறைந்த விலையில் தருவதற்கு ஒப்புக்கொண்டது. அப்படித்தான் இதுபோன்ற சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் பயன்படுத்தித்தான் அல்லது அதிகப்படியான கொள்முதல் செய்வதன் மூலமும் குறைந்த விலையில் வாங்குவதற்கு மத்திய அரசு மற்ற நாடுகளை பேரம் பேச ஆரம்பித்தது. அதற்கு காரணம் காசு கொடுத்து வாங்கும் நிலையில் நாம் உயர்ந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்போது நமது பார்வை ஈரான் பக்கம் திரும்புகிறது. ஏனென்றால் இப்படியாக ரஷ்யாவின் சூழலும் நிலைமையும் மாற மாற ரஷ்யா கச்சா எண்ணெயின் விலையை அதிகரித்துக் கொண்டே வருவதால் இனி அடுத்து எந்த நாட்டிலிருந்து குறைந்த விலையில் கிடைக்கும் என்று இந்தியா பார்த்து கொண்டிருக்கிறது. ஈரான் பக்கம் திரும்புகிறது. ஈரான் மீது அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள் தடை விதிக்குமானால் இந்திய கச்சா எண்ணெய் பேரம் பேசி வாங்குமா இல்லையா என்று தெரியவில்லை. ஒருவேளை சந்தர்ப்பத்தை பயன்படுத்தவும் வாய்ப்பு இருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். சரி, இப்படி குறைந்த விலையில் வாங்குகிறார்கள் என்றால் குறைந்த விலையில் விற்கலாம் தானே என்றால் ஒன்றை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பெட்ரோல் டீசல் விலை கூடும்போது அதன் டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் அது இது என்று சொல்லி அதன் பொருளாதார செலவுகளை சொல்லி பொருட்களின் விலையை வியாபாரிகள் ஏற்றி விடுகிறார்கள். அதே சமயம் பெட்ரோல் டீசல் விலை குறைக்கும் போது இந்த வியாபாரிகள் பொருட்களின் விலையை குறைப்பதில்லை. பத்து ரூபாய் வரைக்கும் பெட்ரோல் டீசல் விலையை மத்திய அரசு குறைத்திருக்கிறது. ஆனால் இன்று வரை எந்த பொருளாவது விலை குறைந்திருக்கிறதா என்றால் பாருங்கள். இதைத்தான் மத்திய அரசு சொல்கிறது, ஏன் குறிப்பிட்ட வியாபாரிகள் மட்டும் செல்வந்தர்களாக ஆகுவதற்கு வேண்டும் நான் விலை குறைக்க வேண்டும், அந்த காசை நாட்டின் நலன்களுக்கும் பொதுப்பணிகளுக்கும் பயன்படுத்தலாமே என்ற நிலையில்தான் ஒரு அளவுக்கு மேல் நாங்கள் குறைக்க தயாராகாமல் இருப்பது மக்களுக்கு நேரடியாக அது பயன் தராது என்பதால் மக்களுக்கு பயன் தரும் மற்ற நாட்டு நலன் கருதிய செயல்பாடுகளில் பயன்படுத்தலாம் என்பதால் தான் குறைக்கவில்லை என்றும் சொல்கிறது. மத்திய அரசு என்பது பத்தொன்பது ரூபாய் தொண்ணூறு காசு ஒவ்வொரு லிட்டருக்கும், அதாவது ஒரு லிட்டர் petrol நீங்கள் வாங்கினால் அதில் பத்தொன்பது ரூபாய் தொண்ணூறு காசு மத்திய அரசுக்கு செல்கிறது. நீங்கள் வாங்கும் பெட்ரோலில் பத்தொன்பது ரூபாய் தொண்ணூறு காசு மத்திய அரசுக்கு செல்கிறது. இந்த கலால் வரி மத்திய அரசு மாற்றினால் ஒழிய மற்ற விலை ஏற்ற இறக்கங்களாலோ மற்ற செயல்பாடுகளாலோ ஏறி இறங்கவோ மாறவோ செய்யாது. நீங்கள் வாங்கும் பெட்ரோலில் விற்பனை வரி மற்றும் பல இதர வரிகள் உட்பட பதினொன்று பாயிண்ட் ஐந்து ரெண்டு ரூபாயும் கூடவே பதிமூன்று சதவீதம் வேட் என்ற பெயரிலும் மாநில அரசு வரி விதிக்கிறது. பதிமூன்று சதவீதம் வேட் என்று வரும்போது எந்த அடிப்படையில் பதிமூன்று சதவீதம், இதன் அடிப்படை விலை என்ன, எந்த விலையிலிருந்து அல்லது எந்த எமௌண்டிலிருந்து இந்த பதிமூன்று சதவீதம் கணக்கிடப்படுகிறது என்ற ஒரு சந்தேகம் எல்லோருக்கும் வருகின்றது, சாதாரணமானது. இப்போது நாம் அதை பற்றி தெரிய வேண்டுமென்றால் கச்சா எண்ணெய் எப்படி வாங்குகிறோம், என்னெல்லாம் இருக்கிறது என்று பார்ப்போம். கச்சா எண்ணெய் வாங்குவது நாற்பது ரூபாய் ஒரு லிட்டருக்கு என்று கொள்ளுங்கள். உண்மையில் நாற்பது ரூபாய் சில்லறை காசுக்குத்தான் கச்சா எண்ணெய் ஒரு லிட்டர் வாங்கப்படுகிறது. அதை ஏற்றிக்கொண்டு நம் நாட்டிற்கு வருவதற்கான செலவுகள், அதானது டிரான்ஸ்போர்ட்டேஷன், அங்கிருக்கின்ற ஏற்றுமதி கூலி, ஏற்றுமதி வரி, மற்றபடி உள்ள செலவுகள் எல்லாமும் சேர்த்து மட்டுமல்ல, இங்கு கொண்டு வந்து இறக்குகின்ற செலவு, டிரான்ஸ்போர்ட்டேஷன், மற்றபடி இங்கு உள்ள இறக்குமதி செலவுகள், இவை எல்லாமே கூட்டி அதனுடன் இந்த கச்சா எண்ணெயிலிருந்து petrol, டீசல் போன்ற நம்மளுடைய தேவையான எரிபொருட்களை பிரித்து எடுப்பதற்கு ஆடுகு ஆகுகின்ற ஆலை செலவுகள் இருக்கின்றன அல்லவா, அந்த ஆலை செலவுகளும் சேர்த்து ஒரு லிட்டருக்கு மொத்தமாக ஏழு ரூபாய் முப்பத்தி ஐந்து காசு இந்த கச்சா எண்ணெயின் விலையுடன் பெட்ரோலுடன் சேர்க்கப்படுகிறது. அப்படி சேர்க்கும்போது நாற்பது ரூபாய்க்கு வாங்கியது நாற்பத்தி ஏழு ரூபாய் முப்பத்தி ஐந்து காசாக மாறுகிறது. இதில் பணவீக்கம், நம்மளுடைய அந்நிய செலவாணியை கொடுத்துத்தான் நாம் இறக்குமதி செய்கிறோம், அதனால் ஏற்படும் இழப்பீடு, எதிர்கால வைப்பு நிதிகளுக்கு ஏற்படும் பாதிக்காமல் இருப்பதற்காக நாம் அதில் பத்து ரூபாய் பாதுகாப்பு நிதியாக சேர்க்கிறோம். எனவே நாற்பத்தி ஏழு ரூபாய் முப்பத்தி ஐந்து காசுடன் பத்து ரூபாயை சேர்க்கும்போது ஐம்பத்தி ஏழு ரூபாய் முப்பத்தி ஐந்து காசாக மாறுகிறது. அதாவது ஒரு லிட்டர் petrol தற்போது சந்தைக்கு வரும்போது ஐம்பத்தி ஏழு ரூபாய் முப்பத்தி ஐந்து காசாக வருகிறது. இதில் பத்தொன்பது ரூபாய் தொண்ணூறு காசு, அதாவது ஒரு லிட்டர் petrol அங்கிருந்து கச்சா எண்ணெயாக வாங்கி அங்கிருந்து ஏற்றுமதி இறக்குமதி செலவுகள் செய்து அதற்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் போக்குவரத்து செலவுகள் செய்து அவற்றை கொண்டு வந்து பெட்ரோலாக கச்சா எண்ணெயிலிருந்து பிரித்தெடுக்கும் செலவுகள் என செய்து எல்லாமே செய்து முடிக்கும் போது ஏழு ரூபாய் முப்பத்தி ஐந்து காசு அத்துடன் சேர்க்கப்பட்டு நாற்பத்தி ஏழு ரூபாய் முப்பத்தி ஐந்து காசாக அதன் விலை உயர்கிறது. அத்துடன் பஃபர் ஃபார் இன்ஃபிளாக்டரி அஸ்பெக்ட் பத்து ரூபாய் கூட சேர்க்கும்போது ஐம்பத்தி ஏழு ரூபாய் முப்பத்தி ஐந்து காசாக உயர்கிறது. இதில் பத்தொன்பது ரூபாய் தொண்ணூறு காசு மத்திய அரசு இதற்கு கலால் வரியாக விதிக்கிறது. இந்த பத்தொன்பது ரூபாய் தொண்ணூறு காசு இதில் சேர்க்கும்போது இதன் உண்மையான விலை எழுபத்தி ஏழு ரூபாய் இருபத்தி ஐந்து காசு. இப்போது இதன் விலை ஒரு லிட்டருக்கு எழுபத்தி ஏழு ரூபாய் இருபத்தி ஐந்து காசு. இந்த விலையில் தான் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் இந்த petrol அனுப்பப்படுகிறது. ஆனால் இவற்றின் போக்குவரத்து செலவை தூரத்தை பொறுத்து சிறு சிறு வேறுபாடுகள் ஏற்படும். எனவே தான் நீங்கள் இந்த பட்டியலில் சில நேரம் பார்க்கும்போது ஒவ்வொரு நகரங்களுக்கும் வேறுபட்ட சில சிறிய வித்தியாசங்கள் விலையில் இருப்பதை காண்பீர்கள். அடிப்படை விலை என்பது எழுபத்தி ஏழு ரூபாய் இருபத்தி ஐந்து காசு தான். இந்த எழுபத்தி ஏழு ரூபாய் இருபத்தி ஐந்து காசை அடிப்படையாக வைத்துத்தான் பதிமூன்று சதவீதமோ பதினொன்று சதவீதமோ எவ்வளவு சதவீதம் ஒவ்வொரு மாநிலம் வரிகள் போட வேண்டுமோ அந்த அடிப்படையில் வரிகளை விதிக்கிறது. விற்பனை வரி என்றும் வேட் என்றும் பல முகங்களில் பல பெயர்களில், ஏன் சில மாநிலங்களில் முதலில் குறிப்பிட்டது போல் செஸ் என்றும் நிறைய வரிகள் விதிக்கின்றார்கள். சரி, அது நம் தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் எவ்வளவு விதிக்கிறார்கள்? பதினொன்று புள்ளி ஐந்து ரெண்டு ரூபாயும் அதனுடன் வேட் எனும் பேரில் பதிமூன்று சதவீதமாக பத்து புள்ளி ஜீரோ நான்கு ரூபாயும் வரியாக விதிக்கிறார்கள். அதாவது இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து ஆறு ரூபாய் மறுபடியும் இந்த எழுபத்தி ஏழு ரூபாய் இருபத்தி ஐந்து காசுடன் சேர்கிறது. எனவே மாநில அரசு இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து ஆறு ரூபாய் மாநில அரசு வரியாக வாங்குகிறது. இத்துடன் சில்லறை வியாபாரிகளான petrol பம்ப் உரிமையாளரின் லாபமாக ஒவ்வொரு லிட்டருக்கும் இரண்டு ரூபாய் தொண்ணூறு காசு இத்துடன் சேர்க்கப்படுகிறது. இப்போது நீங்கள் கூட்டி கூட்டுத்தொகையை பார்த்தீர்களானால் நூறுக்கும் மேற்பட்ட தொகை வந்துவிடும். இதில் சிறு சிறு வித்தியாசம் நகரங்களுக்கு நகரம் மாறுபடுவது அதன் போக்குவரத்து செலவினங்களை பொறுத்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுதான் எளிமையாக உங்களுக்கு சொல்ல முடிந்தது. இனி மிக விரிவாக சொல்ல வேண்டுமென்றால் நிறைய சொல்ல வேண்டும். அது ஒரு மணி நேரமானாலும் அது முடியாமல் போகும். எனவே மிகச் சுருக்கமாக எளிமையாக உங்களுக்கு புரிய வைத்திருக்கிறோம் என்றே நம்புகிறோம். மத்திய அரசு மாறுதலுக்கு உட்படாத பத்தொன்பது ரூபாய் தொண்ணூறு காசு வரியாக வாங்கும்போது மாநில அரசு மாறுதலுக்கு உட்பட்ட வகையில் இருபத்தி ஒன்று ரூபாய் ஐம்பத்தி ஆறு காசு வரியாக வாங்குகிறது. இது கச்சா எண்ணெயின் விலை, டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் போன்றவற்றில் ஏற்படும் மாறுதலுக்கு ஏற்ப சதவீத அடிப்படையில் இதை வசூலிப்பதால் இதன் வரியின் அளவு ஏற்ற இறக்கங்கள் கொண்டதாக இருக்கும். எனவே விலைகளும் ஏறி இறங்கியதாக இருக்கும். இதில் மத்திய அரசின் கலால் வரி நிலையானது, மாற்றமில்லை. ஆனால் குரூட் ஆயில் விலை மற்றும் ஏற்றுமதி இறக்குமதி போக்குவரத்து அதை பிரிக்கும் ஆலை செலவுகள் என அவைகளில் ஏற்படும் மாறுபாடுகள் மாறுபாடுகளின் அடிப்படையில் விலை மாறும். ஏனென்றால் மாநில அரசு சதவீத அடிப்படையில் இந்த வரியை விதிக்கிறது என்பதால். இது இன்னொன்று கவனிக்க வேண்டியது, இரண்டு ரூபாய் தொண்ணூறு காசு ஒவ்வொரு petrol பம்புக்காரர்களுக்கும் ஒரு பெட்ரோலிலிருந்து கொடுக்கப்படுவதாக சொல்லப்படும் போது அதில் ஐம்பது காசு நமக்கு அனைவருக்கும் சொந்தமானது. அது எப்படி? அது நமக்காக அரசு அவர்களுக்கு அளிக்கும் ஐம்பது காசு. எதற்கு தெரியுமா? பொதுமக்களுக்கு இலவசமாக கழிவறை அமைத்து கொடுத்திருக்க வேண்டும், குடிநீர் வசதி செய்திருக்க வேண்டும். வாகனங்களில் காற்றடிக்கும் வசதி இருக்க வேண்டும். அவசர காலங்களில் முதலுதவி பெட்டி போன்றவை செய்து முதலுதவி செய்ய அங்கே வசதிகள் இருக்க வேண்டும். இவை ஒவ்வொரு பெட்ரோல் பம்பும் செய்து கொடுத்திருக்க வேண்டும். இதற்காகவே அரசு ஐம்பது காசு விட்டு கொடுத்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக பெட்ரோல் பம்புகள் உங்களுக்கு குடிநீர் மறுத்தாலோ, கழிவறையில் தடுத்தாலோ, வாகனம் காற்றடிக்க வசதி இல்லை என்றாலோ, அல்லது அவசரகால நேரங்களில் முதலுதவி செய்ய முதலுதவி வசதிகள் இல்லை என்றாலோ தண்டனைக்குரிய குற்றமாகும். அபராதங்கள் எதிர்கொள்ள வேண்டியவரும் நீங்களும் அவர்களிடம் தைரியமாக கேட்பதற்கு உரிமை உள்ளவர்கள் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். நகரங்கள் தோறும் ஏன் பெட்ரோல் டீசல் விலை மாறுபடுகிறது என்றால் அதற்கு காரணம் போக்குவரத்தில் ஏற்படும் செலவுகள் தான் முக்கிய பங்கு வகிக்கின்றன. என ஏனென்றால் மிக குறைந்த அளவில் லாபத்தோடு இது விற்கப்படுவதால் சிறு செலவுகள் கூட பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தும் என்பதால் தான் பயண தூரங்களின் அடிப்படையில் கூட சிறு சிறு மாற்றங்கள் பதிமூன்று காசு, பத்து காசு, ஐந்து காசு, பதினைந்து காசு என்று லிட்டருக்கு வேறுபடுகிறது நகரங்களை பொறுத்து. ஏனென்றால் பெட்ரோல் டீசல் எடுத்துச் செல்லப்படும் தூரங்களை பொறுத்து இந்த விலை மாறுபடுகிறது. இப்போது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிந்திருக்கும் என்று கருதுகிறோம். எனவே மத்திய அரசும் மாநில அரசும் ஒத்துழைத்தால் விலை குறைப்பு சாத்தியம்தான். ஆனால் மாநில அரசுகள் தங்களுக்கு நிதி நெருக்கடி வரும்போதெல்லாம் பெட்ரோல் டீசல் மேல் போட்டு சமாளிக்கிறார்கள். அதனால் தான் இப்போது அவை மறுக்கிறார்கள். ஜிஎஸ்டி வந்தால் இது நடக்காது. ஆக ஜிஎஸ்டியை எதிர்க்கிறார்கள். தொடர்ந்து மத்திய அரசை குறை சொல்கிறார்கள். ரெண்டாயிரத்தி எண்பத்தி நான்கில் ஒவ்வொரு பத்தாண்டிற்கும் என்ன நடந்தது என்பதையும் நீங்கள் இந்த பதிவு மூலம் புரிந்திருப்பீர்கள். ஆக நம்மை எப்போதும் இவர்கள் ஒரு குறிப்பிட்ட கால அளவிற்குள் வைத்தே சுழற்றி சுழற்றி அடிக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி எண்பத்தி நான்கிலிருந்து ஒவ்வொரு பத்து வருடத்திற்கும் எப்படி எகிரி இருக்கிறது என்பதையும் உங்களுக்கு கவனித்தால் புரியும் நம் ஆட்சியாளர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பது. ஒருவேளை இன்றும் நாம் ரெண்டாயிரத்தி பதிமூன்று போன்ற அல்லது அதற்கு முந்தைய காலகட்டம் போல் இருந்திருந்தால் இன்றும் நாம் கடனாளியாகவே இருந்திருப்போம். பெட்ரோல் வழங்கும் நாடுகளுக்கு அவர்கள் சொல்லும் விலைக்கு நாம் வாங்கியிருக்கின்றிருக்க வேண்டும். மக்களுக்கு விலை குறைத்து கொடுப்பதற்காக நாம் மானியமாக நாம் வளர்ச்சி திட்டங்களுக்கு பயன்படுத்த வேண்டிய நிதிகளை எல்லாம் அவர்களுக்கு அளித்திருக்க வேண்டும். அப்படி இருந்தாலும் இன்று நூற்றி ஐம்பது ரூபாய் அல்லது இருநூறு ரூபாயை விலை எட்டி இருக்கும் என்பதிலும் மாற்று கருத்தில். மானியம் என்ற பெயரில் விலையாக கொடுக்க வேண்டிய காசை இங்கு மானியத்திற்கு கொடுப்பார்கள். எனவே கடனாகத்தான் வாங்குவார்கள். அந்த கடன் வழங்குகின்ற நாடுகள் கடன் அதிகமாக அதிகமாக டிமாண்டுகள் கூட்டுவார்கள். இங்கே தட்டுப்பாடுகள் அதிகரிக்கும், விலை தானாகவே உயரும். அப்போதும் நிலைமை என்ன ஆகும் என்றால் பாகிஸ்தான் ஸ்ரீலங்காவில் சப்போது தற்போது நடக்கின்ற நிலைமைதான் இங்கும் வந்திருக்கும். பெட்ரோல் ரேஷன் கடைகளில் கொடுக்கின்ற மிக அளவுடன் மிக கட்டுப்பாட்டுடன் கொடுக்கப்படுகின்ற ஒரு அபூர்வமான பொருளாக மாறியிருக்கவும் கூடும். ஏனென்றால் அந்த அளவு நாம் கடன் சுமையிலும் தத்தளித்திருப்போம் என்பதுதான் உண்மை. இன்றைய எந்த வளர்ச்சியும் நாம் பார்த்திருக்க முடியாது என்பதும் உண்மை. அதை கடந்த காலங்களில் உள்ளதை மேல்நோட்டமாக பார்த்தாலே புரியும். கடன் வாங்கி கொண்டிருந்தோமானால் ஒருபோதும் நமக்கு விலை குறைத்தும் பொருளை வாங்கியிருக்கவும் முடியாது என்பதும் நிதர்சனமான உண்மை. ஆக எனவே ரெண்டாயிரத்தி பதினான்கில் எழுபத்தி மூன்று ரூபாய் எழுபத்தி நான்கு ரூபாய் என்று சொல்பவர்கள் ரெண்டாயிரத்தி நான்கில் என்ன விலையில் இருந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் என்ன விலையில் இருந்தது, எப்படி இவ்வளவு தூரம் இரண்டு மடங்கு மூன்று மடங்காக எகிறியது என்பதையும் கவனிப்பது நல்லது. ஏமாற்றுபவர்கள் ஏமாற்றிக் கொண்டேதான் இருப்பார்கள். ஆனால் எவ்வளவு தூரம் ஏமாற வேண்டும் என்பதை நாம் தீர்மானிக்கலாம் அல்லவா?